ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் தோழி மோனா. இன்றைக்கி நம்ம வந்து சண்டே ரொட்டீனை பற்றி பார்க்கலாம். எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. இந்த சண்டே அன்னைக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னு நீங்களே பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து நான் டீப் க்ளீனிங் பண்ண போகிறேன். கிச்சன் வந்து க்ளீன் பண்ணாமல் ரொம்ப வந்து டெய்லி க்ளீன் பண்ணிடுவேன், அது வேறு விஷயம். ஆனால் வந்து இன்றைக்கி வந்து டீப்பாக க்ளீன் பண்ணலான்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி நான் வந்து பாத்திரம் கழுவுறதுலேருந்து எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். ஏன்னா சுத்தம் சோறு போடுன்ற மாதிரி நம்மளும் வந்து கொஞ்சம் சுத்தமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த டாஸ்க்கு. ஏன்னா வந்து சிங்கப்பூரில் வந்து நம்ம மெய்ட் வச்சு நம்ம வேலை பார்க்குறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்களுக்குன்னு தனியாக சேல்ரி, அப்புறம் வந்து கவர்மெண்ட்டில் வந்து அக்ரிமெண்ட் போடணும், அது இதுன்னு நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நிறையா இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம வந்து இது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தான் சரி எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும், அந்த காசு வந்து மிச்சம் இருந்துச்சுன்னா நம்மளே வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு பார்த்துக்கலாம், நமக்கே வந்து நாளைக்கு ஏதாவது அர்ஜென்ட் தேவைன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு நான் வந்து சரி எல்லா வேலையும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். அப்படியே வந்து எல்லா பாத்திரமும் விளக்கி முடிச்சுட்டு க்ளீனிங்லாம் பண்ணிவிட்டு சைட் பை சைடு சாதம் வேறு வடிக்கணும்னு சொல்லிட்டு பானையில் தான் சாதம் வடித்தேன். அன்னைக்கு வந்து நாங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு ஸ்கிப் பண்ணியாச்சு. ஸ்கிப் பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து லஞ்சுக்கு போயிட்டோம். ஏன்னா வந்து லேட் ஆனதுனால சரின்னு டேரெக்டாக லஞ்சுக்கு போயாச்சு. அதுவே வந்து டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சு. நான் வந்து டென் தேர்ட்டிக்கு ஆரம்பித்தேன், டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டு நல்லா சண்டே எங்கேயும் போகலை. வெளியில் வேறு ஒரே மழையாக ரொம்ப வந்து போர் அடிச்சுது. சரி இப்படி ஒரு வேலை பார்த்த மாதிரி இருக்கும், நம்மளும் வந்து போர் அடிக்காமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பிளான் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். ரொம்பவே நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அன்றைக்கி வந்து என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஃபீவர், அதனால் அவரையும் பார்த்துக்கிட்டு சரின்னு எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக நான் வந்து செய்ய, அப்புறம் இடையில வந்து என் பொண்ணுக்கு பசிக்குதுன்னு சொன்னோன்னே அவளுக்கு வந்து ப்ரெட் ஆம்லேட் போட்டு கொடுத்தாங்க. அப்புறம் திருப்பி வந்து கழுவுன பாத்திரத்தை எல்லாம் திருப்பி அரேஞ்ச் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எல்லா ஏரியாவையும் க்ளீன் பண்ணேன் கொஞ்சம் கொஞ்சமாக. நீங்களே பாருங்கள். ஏன்னா வந்து ஒவ்வொரு வேலையாக நம்ம முடிக்கும் போது அடுத்தடுத்த வேலை கரெக்டாக வந்துருச்சு. அதை அரேஞ்ச் பண்ணுறதுன்றது சாதாரண இல்லை. இருந்தாலும் எல்லாத்துக்கும் தெரியும் ஏன்னா க்ளீனிங்னா என்னன்னு வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க படுற கஷ்டம் வந்து அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒன்று ரெண்டு பேர் ஹெல்ப் பண்ணுற ஹஸ்பண்டுங்களுக்கு தெரியும். என்னோடய ஹஸ்பண்டுக்கு ரொம்ப தெரியும். ஏன்னா அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார். அதனால் எனக்கு வந்து எந்த இதுவும் இல்லை. நான் ஃப்ரீயாக வந்து எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒத்தாசையாக இருந்தார். ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப வந்து டெடிக்கேட்டடாக வந்து வேலை பார்க்க முடிஞ்சது. ஏன்னா நமக்கு ஒரு சப்போர்ட் இருக்கும்போது நம்ம வந்து நல்லபடியாக நம்மளுடைய வேலையை முடிச்சுட்டு நம்மளும் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். எல்லோரும் வந்து எல்லோரும் எதிர்பார்க்குறத விட நம்ம வந்து எந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக இருக்கோமோ அதை பொறுத்து தான் வந்து நமக்கும் வந்து எல்லாம் அமையும் அப்படின்னு என்னோடய மைண்ட் செட்டு. இந்த மைண்ட் செட்டு படி தான் நானும் வந்து ஒவ்வொரு நாளும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாப்பாவையும் பார்த்துட்டு அவளையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அவருக்கு அவரை வந்து ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டு இப்படியே வந்து எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கேன். நான் வந்து ஒவ்வொரு நாளும் எப்படி பிளான் பண்ணுறேன், எந்த மாதிரி வந்து நான் சமையலுக்கு வந்து என்ன பிளான் பண்ணுறேன் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட அடுத்தடுத்து சொல்கிறேன். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃபோட கஷ்டம், அதாவது தனியாக நம்ம வந்து நம்மளால் எல்லாம் முடியும் அந்த மைண்ட் செட்டோடு தான் நான் எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் சொல்லுங்கள், சண்டே ஆனால் வழி வெளியில் போவீங்களா, இல்லை வந்து வீட்டில் இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு, ஏன்னா அப்போ தான் வந்து எல்லா வேலையும் செய்ய முடியும்னு செய்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இல்லை சண்டே வந்து வீக்கெண்ட் ஆனாலே நாங்கள் வெளியில் போயிடுவோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் வந்து எப்போவுமே சண்டே வந்து வெளியில் போயிடுவோம். இந்த ரெண்டு மூணு வாரமாக நாங்கள் வந்து வெளியில் போக முடியலை. ஏன்னா சாட்டர்டேவே போயிட்டு வந்ததுனால சண்டே வீட்டில் இருக்கலாம்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீக் வந்து நியூ இயர், அதனால் சமையல் அது இதுன்னு அதுலேயே முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து ஃபுல் க்ளீனிங், டீப் க்ளீனிங் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் தான் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி எல்லாம் முடிச்சிட்டேன். ஓரளவு வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணதுனால ஆள் ஆள் இருந்ததுனால ஓகே. ஏன்னா வந்து குழந்தைய பார்த்துக்கணும்ல, குழந்தைய வந்து பார்த்துக்கிட்டாங்க. உங்களுக்கு பசங்க இருந்தாங்கன்னா ஹஸ்பண்ட் எந்த அளவுக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய கமெண்ட்டும் எனக்கு ரொம்ப முக்கியம். எல்லோரும் வந்து அவங்க அவங்களுடைய சஜஷன் வந்து சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எந்த மாதிரி வந்து நம்மளை வந்து டெடிக்கேட்டடாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு உங்கள் மைண்ட் செட்டில் இருக்கிறத வந்து சொல்லுங்கள். நான் ஒன்றும் நினச்சிக்க மாட்டேன். ஏன்னா என்னுடைய மைண்ட் செட்டு இதுதான். ஏன்னா நம்மளால் முடியாதது எதுவுமே கிடையாது. ஏன்னா நமக்குன்னு ஒரு ஆள் இருக்கும்போது நம்ம எல்லாத்தையும் வந்து செஞ்சு முடிச்சிடலாம் ஈஸியாக. ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃபுன்றது எவ்வளோ பெரிய வெகுமதியான பொசிஷன்னு வந்து எனக்கு இப்போ தான் வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து தெரியுது. ஏன்னா ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் நம்ம வந்து பார்க்க பார்க்க அதை வந்து ரியலைஸ் பண்ணும்போது தான் வந்து, ஏன்னா நான் வந்து பொண்ணாக இருக்கும்போது வந்து தெரியல. ஏன்னா மகளாக வந்து இருக்கும்போது அம்மா படுற கஷ்டம் அந்த இதெல்லாம் தெரியாது. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக ஒரு தாயாக வந்து வரும்போது நம்மளுடைய அந்த அம்மாவோட கஷ்டம், அந்த டெடிகேட்டு டெடிகேஷன் எல்லாமே வந்து தெரியும். ஏன்னா வந்து ஒவ்வொரு நாளும் நான் வந்து வேலை பார்க்குறது வந்து இதெல்லாம் ஒரு வேலையான்ற மாதிரி வந்து மற்றவங்க நினச்சாலும் நான் வந்து ஓரளவு வந்து வேலை பார்க்குறேன். ஏதோ முந்தி இருந்ததுக்கு இப்போ பரவாயில்ல, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் இப்போ வந்துட்டேன். ஏன்னா வந்து ஒவ்வொரு விஷயமும் நான் வந்து ஒவ்வொரு நாளும் பிளான் பண்ணி செய்ய ஆரம்பிக்கும் போது நமக்குன்னு நேரம் இல்லாட்டியும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தான் சரி அடுத்தடுத்து நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு தானே வேலை செய்கிறோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு. ஏன்னா சமைக்கிறதுலேருந்து ஈவினிங் சமைச்சிருவோம். நாங்கள் எப்போவுமே வந்து ஈவினிங் தான் சமைப்போம். ஏன்னா வந்து மொதல் நாள் நைட்டு சமைச்சிட்டு காலையில் வந்து சூடு பண்ணி வச்சுட்டா போதும், அந்த மாதிரி நாங்கள் வந்து செட் பண்ணிக்கிடுவோம். ஏன்னா என்னென்ன சமைக்கணுமோ பொறுமையாக சமைச்சிக்கலாம்ல. காலையில் ஹரிபரியாக செய்கிறவங்களும் இருக்கீங்க சிங்கப்பூரில் இருக்கிறவங்க. ஏன்னா காலையில் வந்து என்னால் டெடிக்கேட்டடாக வேலை பார்க்க முடியாது. ஏன்னா என்னுடைய வந்து சோம்பேறித்தனம்னு சொல்லலாம். ஏன்னா காலையில் நீங்கள் சொல்லுங்கள், காலையில் யார் வேலை பார்ப்பீங்க, இல்லை நைட்டு தான் நான் ரொம்ப வேலை பார்ப்பேன் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோவில் வந்து நான் நிறைய வந்து வேலை செய்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சது, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியலை. ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த வேலை செய்யணும் இந்த வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வேலையை பிரிக்கும் போது நமக்கு வந்து ஈஸியாக வந்து அந்த வேலை செய்ய முடியும். ஏன்னா வந்து நான் முன்னாடியே ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே நான் பிளான் பண்ணி வச்சுட்டேன் பக்காவாக. ஏன்னா இதை வந்து கழுவி விடணும், இதை வந்து இந்த ஏரியாவை வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் வேணுங்கிறது வேணாங்கிறதுன்னு எடுத்து தனியாக செப்பரேட்டாக வச்சிடணும் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் செட் பண்ணதுனால எனக்கு ஓரளவுக்கு அந்த நேரம் பார்த்து ஃப்ரிட்ஜை வேறு க்ளீன் பண்ணிட்டேன். ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா அந்த நேரத்தில் காயெல்லாம் காலி ஆயிடுச்சு கரெக்டாக. நான் புதுசாக வந்து வெஜிடபிள்ஸ் வாங்குறதுனால அதுக்கு மொதல் நாள் தான் வந்து நான் க்ளீன் பண்ணேன் ஃபுல்லாக.
ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுனால என்னமோ எல்லா வேலையும் கரெக்டாக வந்து எனக்குன்னு செட் ஆகிடுச்சு. அடுத்தடுத்து வந்து நான் நீ வந்து ரொம்ப டீப் க்ளீன் பண்ண தேவையில்லை, ஏன்னா லைட்டாக வந்து தொடச்சி விட்டாலே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.